தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு உடல் உறுப்பு தானம் செய்த தவெக கட்சியின் ஸ்ரீரங்கம் இளைஞர் அணியினர். தமிழக வெற்றிக் கழகத்தின் நிறுவன தலைவரும் தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகருமான தளபதி விஜய் அவர்களின் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு உலகம் முழுவதும் உள்ள அவரது ரசிகர்கள் மற்றும் கட்சியினர் கேக் வெட்டியும், பள்ளி மாணவர்கள் மற்றும் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிறுவன தலைவரும் நடிகருமான விஜய் அவர்களின் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநகர் மாவட்ட இளைஞரணி மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோர் தங்கள் உடல் உறுப்புகளை தானமாக வழங்கி உறுதிமொழி பத்திரத்தில் கையெழுத்திட்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தமிழக வெற்றிக் கழகத்தின் trichy மாநகர் மாவட்ட இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர் ஜீவானந்தம் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நாங்கள் திருவரங்கம் தொகுதியில் வந்துட்டு நிறைய நலத்திட்ட உதவிகள்லாம் பண்ணியிருக்கோம். இளைஞர் அணி சார்பாக trichy மாநகர இளைஞர் அணி சார்பாக நிறைய நலத்திட்ட உதவிகள்லாம் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி அன்னதானம் பண்ணியிருக்கோம். பள்ளிகளுக்கெல்லாம் வந்து நிறைய நலத்திட்ட உதவி பண்ணியிருக்கோம். அதன் ஒரு பகுதியாக இங்கே வந்துட்டு தளபதியோட 51வது பிறந்தநாள் விழாவை ஒட்டி நாங்கள் எல்லாமே ஆர்கன் டொனேட் பண்ணியிருக்கோம். 200 பேர்கிட்ட வந்து ஆர்கன் டொனேட் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து இருக்கும் போது நம்ம நிறைய பேர்த்துக்கு உதவி செய்கிறத விட நம்ம இறந்ததுக்கப்புறம் நம்மளுடைய உடல் உறுப்புகள் மற்றவர்களுக்கு உதவியாக இருக்கணும். ஒரு 6 குடும்பத்துக்கு உதவிகளாக இருக்கணும் நம்மளுடைய ஆர்கன் வந்து. அதுக்காக நாங்கள் எல்லாருமே சேர்ந்து மனப்பூர்வமாக தளபதிக்காக உடல் உறுப்பு தானம் பண்ணியிருக்கோம். trichy மாநகர இளைஞர் அணி தலைவர் ஜீவானந்தம் தலைமையில் நாங்கள் எல்லாருமே 200 பேர் வந்து உடல் உறுப்பு தானம் பண்ணியிருக்கோம். 2026இல் தளபதி அவர்கள் வந்து முதலமைச்சராக ஆகணும்னு நாங்கள் எல்லாருமே வேண்டி வாழ்த்துறோம்.
உங்க பேரு? உங்க பேரு?
என் பேர் வந்து ஜானகி, திருவரங்கம் தொகுதி.